உச்சநீதிமன்றத்தின் ஐம்பத்தோராவது தலைமை நீதிபதியாக சஞ்சீவ் கன்னா இன்று பதவியேற்றார். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் ஓய்வு பெற்ற நிலையில் சஞ்சீவ் கன்னா இன்று புதிய தலைமை நீதிபதியாக பதவியேற்றார். அவருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவியேற்பு உறுதிமொழி செய்து வைத்தார். இந்த பதவியேற்பு விழாவில் பிரதமர், உள்துறை அமைச்சர், நடுவண் சட்ட மற்றும் நீதித்துறை அமைச்சர் ஆகியோர் பங்கேற்றனர். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக சஞ்சீவ் கன்னா ஆறு மாதங்கள், அதாவது அடுத்த ஆண்டு மே பதிமூன்றாம் தேதி வரை பதவியில் இருப்பார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு பிறந்த சஞ்சீவ் கன்னா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றில் வழக்குரைஞராக தனது பணியை தொடங்கினார். பதவிக்காலம் குறைவாக இருந்தாலும் சஞ்சீவ் கன்னாவின் திறன், நீதித்துறை மீதான அவருடைய கொள்கைகள் குறித்து ஆர்வம் எழுந்துள்ளது.